ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, சித்திரை மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 16/4/2024. சூரிய உதயம் காலை 6:05, சூரிய அஸ்தமனம் மாலை 6:19. இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி மாலை 5:46 வரை உள்ளது. பிறகு நவமி திதி. நட்சத்திரம் புனர்பூசம் காலை 7:13 வரை உள்ளது. பின்பு பூச நட்சத்திரம். யோகம் சுகர்மம் அதிகாலை 2:27 வரை உள்ளது. பிறகு திருதியோகம். கரணம் பத்திரை அதிகாலை 5:23 வரை உள்ளது. பிறகு பவகரணம் மாலை 5:46 வரை உள்ளது. பிறகு பாலவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அனுஷம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கராசல் வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.